வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேண்டும் விடுதலை அப்படிங்கிற தலைப்பில் சில செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். அதற்காகத்தான் இந்த பதிவு. நமக்கு ஆங்கிலேயர் இடத்துலேருந்து நமக்கு விடுதலை கிடைச்சாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் அந்த வெள்ளையருடைய ஆதிக்கத்திலேருந்து நாம் வந்து மீண்டு வந்து சுதந்திர காற்றை சுவாசித்த நாள். இப்போ அந்த நாள் வந்து வரப்போகுது. அந்த நாட்டில் வந்து நம்ம வந்து இந்தியா முழுவதும் கொண்டாடுகிறோம். இது ஒரு பக்கம். விடுதலை வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னும் இருக்குது. அதை வந்து மறுக்க முடியாது. அதுக்கு பல உதாரணங்கள்லாம் சொல்லலாம். முக்கியமாக வந்து நம்ம சொல்வது குப்பைகளிலிருந்து விடுதலை வேண்டும் அப்படிங்கிறது தான். கழிவுகள், இந்த கழிவுகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய பூதாகரமான ஒரு செயல்பாடாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். பெரும்பாலும் வந்து விடுதலை அப்படிங்கிறது, சுதந்திரம் அப்படிங்கிறது மற்றவர்களை அடிமைப்படுத்துகின்ற ஒரு நோக்கத்திலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும். வலியவர் வந்து எளியவரை தாக்கி அவரை அடக்கி தான் வந்து பெரிய ஆளாக காட்டிக்கொள்வது அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும். அதுபோல் எண்ணங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறது. அந்த எண்ணங்களை எல்லாம் வந்து தவிர்த்து சமூக நீதி, அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும், மனித உரிமைகளை காக்க வேண்டும். அப்போ தான் வந்து நம்ம உண்மையான சுதந்திரம் பெற்றதாக ஆகும். அதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். சாதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால் பொது இடங்களில் புகைப்பிடிப்பது, எச்சில் துப்புவது, இது போல் இன்னும் ஏராளமாக சொல்லலாம். அது ஒரு பக்கம் இருக்குது. நம்ம இப்போ முக்கியமாக நம்ம பேச போகிறது இந்த கழிவுகளை பற்றி தான்.
ஆங்காங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குப்பைகளை வீசி எறிஞ்சிட்டு போகிறது, இந்த கேரி பேக்கு, மக்காத குப்பைகள் அதை வந்து கண்ட இடத்துலையும் வீசிட்டு போகிறது, ஒரு சமூக அக்கறையே இல்லாமல் இருப்பது, இது போன்ற மனிதர்களிடத்திலிருந்து நமக்கு வேண்டும் விடுதலை. அப்படி தான் அந்த நேரத்தில் நம்ம கேட்குறோம். முக்கியமாக இறைச்சி கழிவுகள், கோழி, அந்த மாதிரி நிறைய இறைச்சி கடைகள், கோழி பண்ணைகள், அவைகளிலிருந்து வரும் துர்நாற்றம், அப்புறம் கோழி கழிவை கொண்டு போய் கண்ட இடத்துல கொட்டி வைக்கிறது, அப்புறம் வந்து பொதுமக்கள் வீசி எறிகின்ற குப்பைகள், இப்படி குப்பைகள் ஏராளமாக ஆங்காங்கு சிதறி கிடக்கிறது, துர்நாற்றம் வீசுகிறது. அரசு என்ன செய்கிறது? தூய்மை இந்தியா திட்டம் என்று பணியாளர்களை போட்டு வாகனங்களெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி வீடு வீடுகளுக்கு போய் குப்பைகளெல்லாம் சேகரிக்கிறாங்க. அப்படி இருந்துமே வந்து வந்து என்ன செய்கிறாங்க? குப்பைகளை கண்ட இடத்துல வீசி எறிகிறாங்க. இந்த மாதிரி சொன்ன மாதிரி இறைச்சி கழிவுகள், துர்நாற்றம் வீசக்கூடிய கழிவுகள், இவைகளில் இருந்து நமக்கு விடுதலை வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இது வந்து ஒரு சிலருக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துதோ இல்லையோ, எனக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாகவே தெரிகிறது. இறைச்சி உணவுகள் வந்து மனிதனுக்கு நல்ல புரதச்சத்தை கொடுக்கவும் இறைச்சி உணவு தேவைதான். ஆனால் அது வந்து மற்றவருக்கு எந்த வகையிலையும் துன்பம் தராமல் இருக்கும். அதனால் வந்து சுகாதார கேடு வராமல் இருக்கணும். இதையெல்லாம் வந்து பார்த்து செய்ய வேண்டும் அந்த இறைச்சி கடைக்காரர்கள். அதைத்தான் வந்து இந்த நேரத்தில் நம்ம ஒரு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறோம். இப்போ இதை வந்து குப்பையை வந்து கண்ட இடத்துல கொட்டுறது, கழிவுகள் அதிகமாக வருவது, இதையெல்லாம் வந்து அரசாங்கமே வந்து தடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையுமே செய்ய முடியாது. தனி மனித ஒழுக்கம்தான் வேணும். நாம் வந்து சிந்திக்கணும். இந்த மாதிரியான கழிவுகளை, குப்பைகளை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற வந்து தனி மனித ஒழுக்கம் அதுதான் முக்கியம். அப்படி வந்துட்டாலே வந்து என்ன ஆகும்? வீடும் நாடும் தூய்மையாக இருக்கும், நம்முடைய சிந்தனைகளும் தூய்மையாக இருக்கும். அதைத்தான் வந்து ஐயன் Thiruvalluvar சொல்கிறாரு, அதிகாரம் பதினாலு ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம், அதுக்காக தனியாக ஒரு அதிகாரத்தையே வச்சு அனைவரையும் ஒழுக்க சீலர்களாக உருவாக்க வேண்டும் என்று ஐயன் சிந்திக்கிறார். அதிகாரம் பதினாலு, குறள் எண் வந்து நூற்றி முப்பத்தி எட்டு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்ல ஒழுக்கம், நல்ல பண்புகள் என்றைக்குமே வந்து நன்மையை தரும், போற்றுதலுக்குரியதாக இருக்கும். தீய ஒழுக்கம், ஒழுக்கக்கேடு என்றைக்குமே துன்பத்தை தான் தரும். ஒழுக்கம் அப்படிங்கும் பொழுது உங்கள் தனி மனித ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் பிறருக்கு வந்து எந்த வகையிலையும் தொல்லை தரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம், இதுதான் வந்து முக்கியமாக ஒழுக்கமாக கருத வேண்டும். அதைத்தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். என்ன சிந்திக்கிறோம்? வேண்டும் விடுதலை. இந்த கழிவுகள் குப்பைகளிலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும், ஒரு தூய்மையான காற்றை நாம் சுவாசிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இதை அனைவரையும் ஒரு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன் தாழ்மையோடு. முடிந்த அளவு கழிவுகள் ஏற்படாமல் பார்த்துக்கணும். நீங்களே வந்து இப்போ உதாரணமாக கேரி பேக்கை அங்கங்கு பயன்படுத்தி அதை தூக்கி போட்டு குப்பை உருவாக்குவதை விட நாம் வந்து பை எடுத்துகிட்டு போயிட்டு பொருள் வாங்குவது, அதை பல முறை மறுசுழற்சிக்கு ஏற்படுத்தி கொள்வது அப்படிங்கும் பொழுது குப்பை வந்து படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதுபோல் நிறைய நம்ம வந்து வாங்குவதை கவனித்து வாங்க வேண்டும். முடிந்த அளவு குப்பைகள் சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ நம்மளே வந்து மின்னணு பொருள், எலக்ட்ரானிக்ஸ் பொருள் இந்த மாதிரிலாம் வந்து அடுத்தடுத்த மாடல்கள் வருது. அப்படி வரும்பொழுது பழசை என்ன செய்வாங்க, அது தூக்கி போட்டு குப்பையாக தான் ஆகும். முடிந்த அளவு அதை வந்து மறுசுழற்சி செய்யுமாறு அதை பயன்படுத்த வேண்டும். குப்பைகள் அது எந்த வகையாக இருந்தாலும் நாம் பொது இடங்களில் வீசி எறிவதை தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்த்தால் நமக்கு விடுதலை கிடைக்கும் இந்த குப்பைகள் கழிவுகளிலிருந்து அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த சிந்தனைகள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்திக்க தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.